தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு ஒருபொழுதும் பெருமை வரக்கூடாது. அது அவர்களுடைய அழிவுக்கு அல்லது வீழ்ச்சிக்கான ஆரம்பமாய் இருக்கும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க தெரிந்து கொள்ளப்பட்ட அழைக்கப்பட்டீங்க, ஆண்டவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு வந்தீங்க, ஆண்டவர் உங்களை பார்த்து தெரிந்து கொள்ளப்பட்டவர்னு சொல்றாரு. தெரிந்து கொள்ளப்பட்ட பொழுது நீங்கள் விசேஷம் உள்ளவர்களாய் மாறி விடுறீங்க, ஒரு பெருமை வந்துடலாம். ஆண்டவர் உங்களை பயன்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது, உங்களுக்கு வாக்கையும் ஞானத்தையும் கொடுக்கும் பொழுது, உங்களுடைய பேச்சு அநேகர் கேட்க ஆரம்பிக்கும் பொழுது, உங்கள் மூலமாய் அநேகர் கர்த்தருக்குள் வரும் பொழுது ஒரு பெருமை உங்களுக்குள்ள வந்துடலாம். நல்லா யோசித்துக் கொள்ளுங்க. நீங்கள் விசேஷமானவர்கள் என்பதால் ஆண்டவர் தெரிந்து கொள்ளவில்லை. என்றைக்கு தெரிந்து கொள்ளப்பட்டீர்களோ அன்றைக்கு விசேஷம் உள்ளவர்களாய் மாறி இருக்கிறீர்கள். ஆனபடினாலே மாற்றங்கள், ஆனபடினாலே அற்புதங்கள், ஆனபடினாலே உங்களுக்கு விரோதமாய் இருந்த உங்க பட்சத்தில் வருகிறார்கள். அப்ப என்னைக்கு ஒரு பெருமை வருகிறதோ அன்றைக்கு உங்களுடைய வீழ்ச்சி ஆரம்பமாகிறது என்று சொல்லி அர்த்தம், அல்லது விழப்போகிறீர்கள் என்று சொல்லி அர்த்தம். நிற்கிறேன் என்று விரும்புகிறவன் எதன் மேல் நிற்கிறேன், எதை சார்ந்து கொண்டிருக்கிறேன், வேரை பற்றி கொண்டு வளர்ந்து கொண்டிருக்கிறேனா, அல்லது நான் நிற்கிற அடித்தளம் என்ன, என்ன ஃபவுண்டேஷன் இருக்கிறேன், யோசித்து பார்க்க வேண்டும். இல்லை என்றால் அவன் விழப்போகிறான் என்று சொல்லி அர்த்தம். வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம், உபாகமம் ஏழு ஏழு, சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாயிருந்தீர்கள். இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட அப்படிதான் சொல்லப்பட்டது. பார், நீ பயங்கர விசேஷமானவன், நீ பயங்கர பராக்கிரமசாலி, பெரும் கூட்டமாய் இருந்தாய் என்று சொல்லி உன்னை ஆண்டவர் தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் ஜன திரட்சியானவர்கள் அல்ல, நீங்கள் பயங்கர ஹானரபிள் பீப்புளாய் காணப்படல, நீங்கள் உயர்த்தப்பட்டவர்களாய் காணப்படல, நீங்கள் வெகு ஜன கொஞ்ச ஜனமாய் காணப்பட்ட பொழுது உங்களை தெரிந்து கொண்டார். உங்களையும் என்னையும் எப்படி தெரிந்து கொண்டார்? நம்ம பெரியவர்களாய் இருந்த பொழுது, பலத்தவர்களாய் இருந்த பொழுது, ஞானத்திலே நிறைந்தவர்களாய் இருந்த பொழுது நம்மளை தெரிந்து கொள்ளவில்லை. புதிய ஏற்பாடும் இதே காரியத்தை தானே சொல்லுது. ஞானிகளை அவமாக்கும்படி பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவர்களை அவமாக்கும்படியாக, வெட்கப்படுத்தும்படியாக இழிவானவைகளை அற்பமானவைகளை தெரிந்து கொண்டார். யாரை குறித்து பேசுது? சாதாரண மனிதர்களாகிய நம்மளை அந்த வெளிச்சத்தை தந்து எத்தனையோ ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைக்கப்பட்ட காரியத்தை பாலகர்களாகிய அந்த எழுபது பேருக்கு அன்னைக்கு காண்பிச்சு கொடுத்தார் ஆண்டவரே. அதை போல காண்பித்து கொடுத்திருக்கிறார். ஆனபடியினால விசேஷம் உள்ளவர்களாய் காணப்படுகிறோம். பெருமை பாராட்ட நம்மிடத்துல ஒன்றுமில்லை. எந்த நிலைக்கு போனாலும், எந்த நிலைக்கு உயர்த்தப்பட்டாலும் பெருமை பாராட்டுவதற்கு ஒன்றுமில்லை என்று சொல்லி உபாகமம் ஏழு ஏழு நமக்கு திரும்ப திரும்ப உணர்த்தி கொண்டிருக்கிற காரியம் யாருக்கு தெரியுமா? உயர்த்தப்பட்ட மனிதனுக்கு. அது எப்போது தெரியும் தெரியுமா? உயர்த்தப்படுவதற்கு முன்பாகவே ஆழமா அந்த அறிவு அவனுக்குள்ள வந்ததுன்னா அவனை ஆண்டவர் ஒரு நாள் உயர்த்தி வல்லமையான ஊழியத்திலும் பல காரியங்களிலும் பயன்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது அவன் மறக்க மாட்டான். நான் சாதாரணமாய் காணப்பட்டேன், இழிவுபடுத்தப்பட்டவனாய் காணப்பட்டேன், என்னுடைய பேச்சை கேட்கிறதுக்கு ஆளே இல்லை, அன்னைக்கு என்னுடைய பட்சத்துல வர்றதுக்கு ஆளே கிடையாது, ஞானம் இல்லை, வாக்கு இல்லை. ஆனா என்னை ஆண்டவர் அபிஷேகித்து இப்படியாய் உயர்த்தி இருக்கும் பொழுது இன்னைக்கு என்ன பெருமை எனக்கு தேவைப்படுது?
ஒன்றுமே இல்லை, ஆண்டவர் என்னோடு கூட இருந்தபடினால், அவர் அபிஷேகித்தபடினால், அழைத்து தெரிந்து கொண்டபடினால, உண்மையுள்ளவனாய் இருக்கிறபடினால் இப்படி உயர்த்தினார் என்கிற அறிவு மறிக்கிற வரைக்கும் போகக்கூடாது. இந்த உலகத்தை விட்டு மறைகிற வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு போகக்கூடாது. இருக்குன்னா பெருமை கொஞ்சம் வருது அப்படின்னா நீங்க பிசாசுக்கு இடம் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அந்த நேரத்தில் ஆண்டவருடைய சமூகத்திலே தாழ்த்த நாம பழகினோம் என்று சொன்னால் விழுந்து போக மாட்டோம், நிற்கிறவர்களாய் இருப்போம், ஆண்டவர் கொடுத்த வேலைகளை செய்து முடிக்கிறவர்களாய் இருப்போம்.